ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசுவானவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்கள் சுமைகளை நீக்கி விடுவிக்கிற தேவனாகிய கர்த்தர் நான். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் சுமைகளை நீக்கப் போகிறேன், உங்களை விடுவிக்கப் போகிறேன். எந்தெந்த சுமைகளை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள், தேவையில்லாத சுமைகள், எந்தெந்த காரியத்தில் அகப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், அதிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகப் போகிறது. இந்த செய்தி முழுவதையுமாய் கேளுங்கள். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சுமைகள் நீங்கும், ஒரு விடுதலை உண்டாகும். அதற்கான வழியை இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசுவானவர் தன்னுடைய வார்த்தையின் மூலமாக பேச இருக்கிறார். இதற்காக நாம் எடுத்துக்கொள்ள போகிறதான வேத பகுதி யாத்ராகமத்தின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களில், இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நானே கர்த்தர், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு உங்களை எனக்கு ஜனமாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். ஆண்டவராகிய இயேசுவானவர் ஒரு சுமை சுமக்கிற ஜனங்களை பார்த்தும், சிக்கி கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை, அடிமையாக இருக்கிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, நான் உங்களை விடுவிக்கப் போகிறேன், உங்கள் சுமைகளை நீக்கப் போகிறேன், அப்பொழுது நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று. இது எதை காண்பிக்கிறது? நம்மை அவர் தேவனுடைய ஜனங்களாய் மாற்ற நம்முடைய சுமைகளை விடுவிக்கிறார், சுமைகளிலிருந்து விடுவிக்கிறார். அதே போல் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் சுமைகள், என் வேதனைகள் மாறப்போகிறது. ஏன்னா எகிப்தியர் சுமத்தின சுமைகள் நீக்கப்படும் பொழுது தான் நாம் அவருடைய ஜனங்களாக இருக்கிறோம். சுமையோடு என்ன பண்ண முடியாது? ஆண்டவரை ஆராதிக்க முடியாது. ஆண்டவர்கிட்ட நம்முடைய சுமைகளை ஒப்பு கொடுத்துடணும். அப்போ ஆண்டவர் அதிலிருந்து விடுவிக்கிறவராக இருக்கிறார். ஒரு தேவ மனிதன் தன்னுடைய சுமையை பற்றி சொல்லுகிறார் பாருங்க. சங்கீதம் 38:4 அக்கிரமம் தாங்கக்கூடாத பாரச்சுமை. இன்றைக்கு அக்கிரமம் தான் பெரிய பாரமா. ஆண்டவர் சொன்னார் இல்லையா, ஒரு பாரம் என்றால் சுமை என்றும் சொல்லலாம். இந்த அக்கிரம காரியங்களிலிருந்தும் விடுவிக்கப் போகிறார். உங்களை சுற்றி அக்கிரமக்காரர்கள் இருந்தாலும் அதிலிருந்து உங்கள் வாழ்க்கை விடுவிக்கப்படும். உங்களுக்குள் அக்கிரமம் இருந்தாலும் அதை இந்த நாள் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். இந்த அக்கிரமம் என்றால் ஒழுங்கின்மை, அநீதி, தவறு, கொடுஞ்செயல், ஆண்டவராக இயேசுவின் கட்டளையை மீறுதல், இதுதான் அக்கிரமமான காரியங்கள்.
இந்த பாரத்தை அவர் நீக்குகிறார். இந்த அக்கிரமம் நிறைய பேர் பாருங்கள், இன்றைக்கி பல அக்கிரமங்களை செய்துட்டு பல புனித ஸ்தலங்களுக்கு போகிறோம், அங்கே போய் நாங்கள் இதை செய்தால் அதை செய்தால் எங்களுடைய அக்கிரமம் நீங்கும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத காரியங்களை என்ன பண்ணுறாங்க, மனசில் வச்சுக்கிறாங்க. பண்ணுறதெல்லாம் அக்கிரமம் பண்ணிவிட்டு போய் எங்கேயாவது போய் என்னுடைய அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுங்க, பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, கல்வாரி சிலுவையில் உன்னுடைய சுமைகள், உன் அக்கிரமமாகிய சுமைகளை, பாவங்களை அவர் சிலுவையில் சுமந்து தீர்த்துட்டார். சிலுவையில் எல்லா அக்கிரமங்களும் மாற்றப்பட்டிருக்கு, நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கு. இதை விசுவாசிங்க. முதலாவது அக்கிரமம் ஒரு பாரம், அதாவது சுமை. ரெண்டாவது யோபு சொல்கிறார் பாருங்க, யோபு 6ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களில் யோபு பிரத்யுத்தமாக, என் சஞ்சலம் நிறுத்தப்பட்டு என் நிர்பந்தம் எல்லாம் தராசிலே வைக்கப்பட்டால் நலமாக இருக்கும். அப்பொழுது அது கடற்கரை மணலை பார்க்கிலும் பாரமானவைகள் அவைகள், ஆகையால் என் துக்கம் சொல்லி முடியாது. யோபு தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளை சொல்கிறார் பாருங்க. வாழ்க்கையில் சஞ்சலம், நிர்பந்தம், துக்கம் இதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. எத்தனை பேருடைய வாழ்க்கையில் இப்படி இருக்குது? சஞ்சலம், நிர்பந்தம், துக்கம், இதுதான் பெரிய சுமை, பாரம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற பாரம், மனுஷனுடைய பாரம் இது மூன்று தான். உங்களுடைய சஞ்சலம், நிர்பந்தம், துக்கம், இது எல்லாற்றையும் மாற்ற ஆண்டவர் வல்லவர். இந்த சுமைகளை உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்கப் போகிறார். இந்த சஞ்சலம் என்றால் கலங்கி தவிப்பது, கவலைப்படுவது, குழம்புவது. நிர்பந்தம் என்றால் கட்டாயமாய் ஒரு வேலையை செய்ய வைப்பது. துக்கம் என்றால் இழப்பை காண்பிக்கிறது. இந்த மூன்று காரியங்கள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் சுமைகளாகவும் பாரகமாகவும் இருக்கிறது. ஆனால் ஆண்டவராக இயேசு விசுவாசிகள், இந்த மூன்றும் உங்கள் வாழ்க்கையை விட்டு நீங்கும். இந்த மூன்றும் உங்கள் வாழ்க்கையை விட்டு நீங்கும். சஞ்சலம் நீங்கும், நிர்பந்தம் நீங்கும், துக்கம் நீங்கும். இதை தான் நீக்குவேன்னு ஆண்டவர் சொல்கிறார். உன் சுமைகளை நீக்குவேன், அக்கிரமமான காரியங்களை நீக்குவேன். ரெண்டாவது சஞ்சலம், நிர்பந்தம், துக்கத்தை நீக்குவேன். மூன்றாவது மத்தேயு 23ஆம் அதிகாரம் 4வது வசனம், சுமப்பதற்குரிய பாரமான சுமைகளை கட்டி மனுஷ தோளின் மேல் சுமத்துகிறார்கள், தாங்களோ ஒரு விரலினாலே அவைகளை தொடமாட்டார்கள். பாருங்க, மனுஷனால் உண்டாகக்கூடிய பாரம். ஏன் இந்த மனுஷர்களால், சில மனிதர்களால் மனிதர்களுக்கு பாரம் வந்துடுது. சிலர் என்ன பண்ணுறாங்க, மனிதர்கள் தங்களுக்குள்ளேயே பாரத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க. இது எதை காண்பிக்கிறது என்றால், இது மனுஷனுக்குள் இருக்கிற பாரம்பரியங்களையும் சடங்காச்சாரங்களையும் காமிக்கிறது. இந்த ரெண்டு பாரம் நம்மை விட்டு நீங்கணும். இந்த ரெண்டு பாரத்தை நம்மளை விட்டு நீக்கலைன்னா நாம் இயேசுவிடத்தில் சேர மாட்டோம், பிசாசின் இடத்தில் சேர்ந்துருவோம். நம்ம இயேசுவின் இடத்தில் சேர பிற அழைக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் இதை தான் சொன்னார், உன் பாரம் உன் சுமைகளை நீக்கி விடுவிக்கிற தேவனாகிய கர்த்தர் நான். மூன்று காரியங்களை சொல்லியிருக்கிறேன், பாரமான காரியங்கள். அக்கிரமம், அதாவது ஒழுங்கின்மை, கொடுஞ்செயல், கடவுளுடைய வார்த்தையை மீறுதல். ரெண்டாவது சஞ்சலம், நிர்பந்தம், துக்கம். மூன்றாவது பாரம்பரியம், சடங்காச்சாரம். இந்த பாரங்களை ஆண்டவர் நீக்குவார்.
இன்று ஆண்டவர் இந்த சுமைகளையும் பாரத்திலிருந்து விடுதலை தர விரும்புகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேருக்கு பாரம் நீங்கணும்? எத்தனை பேர் விடுதலை பெறணும்? விடுதலை பெற வேண்டும் என்றால் விடுதலை கொடுப்பவராகிய இயேசுவினிடத்தில் வரணும். அது ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு விடுதலை கிடைக்கல, என் பாரம் நீங்கலை, என் சுமை நீங்களைன்னா நாம் இயேசுவினிடத்தில் என்ன பண்ணலை, வரலை. சிலர் பாதி வந்து பாதி வழியிலே போயிடுறாங்க. சிலர் என்ன பண்ணுறாங்க, அவரை இறுக பிடித்து கொண்டு அவரை சுமந்து கொண்டு பாரத்தையும் பொல்லாத காரியங்களையும் விட்டு வாழ்கிறார்கள். பாருங்க, மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில், வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பாருங்க, ஆண்டவர் அழைக்கிறார். பாருங்க, நீங்கள் என்கிட்ட வாங்க, நீங்கள் என்கிட்ட வாங்க. வரும்பொழுது நீங்கள் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீங்களா, அந்த பாரத்தை நான் நீக்கி உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பாருங்க, ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன். மனுஷனை அழைக்கிறார் பாருங்க. சுமை பாரம் சுமப்பவர்களே வாங்க வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். குடும்பத்தை குறித்த பாரம், நாளைய தினத்தை குறித்து பாரம், கடனை குறித்து பாரம், வியாதியை குறித்து பாரம், சத்துருக்களால் உண்டாகும் பாரம், இந்த பாரம் நீக்கப்படும். இயேசு விசுவாசிங்க, நம்புங்க, நிச்சயமாகவே உங்கள் பாரங்கள் நீக்கப்படும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, உன்னை விடுவிக்கிற தேவனாகிய கர்த்தர் நான் என்றால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாரங்களை மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் பாரங்களை சுமக்கிறார், அவர் பாரங்களை சுமந்து விட்டார். அடுத்தது பாருங்க, பாரம் இந்த சுமையிலிருந்து விடுதலை பெற வாஞ்சை வேண்டும், விருப்பம் வேண்டும். நமக்கு விருப்பம் வரணும். முதல்ல நான் விடுதலை ஆகணும்னு சொல்லி நமக்கு விருப்பம், அப்பப்போ விடுதலை ஆகணும்னு நினைக்கிறது, அதுக்கப்புறம் விடுதலை ஆக வேண்டாம், பரவாயில்ல நான் விடுதலை பெற்றேன் பாதியிலேயே நம்முடைய வாழ்க்கையை நிறுத்தி கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் என்ன ஆயிடுது, பாரம் அதிகமாக ஆரம்பிக்கிறது. முதலாவது சொன்ன இயேசு அண்டை வரும்பொழுது ஒரு விடுதலை உண்டாகிறது. ரெண்டாவது பாருங்க, அவரை வாஞ்சிக்கணும், விடுதலை பெறணும்னு வாஞ்சிக்கணும். யோவான் 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். இயேசு கேட்கிறார், முதல்ல வாங்கன்னு சொன்னார், அடுத்தது விருப்பப்படுங்க, சரியாகணும்னு விருப்பப்படுங்க அப்படின்னு சொல்றார். 38 வருஷம் வியாதி, இவன் விடுதலை அடைய வேண்டும் என்று கேட்கணும். ஆண்டவர் இடத்துல இவன் கேட்டிருக்கணும். ஆனால் இவன் கேட்குறான் பாருங்க, என்னை குளத்தாண்ட கொண்டு போய் விடுங்க, அந்த குளத்தில் நான் இறங்கினா சரியாயிருவேன். இயேசு கேட்குறார், விடுதலையாக வேண்டும் என்று விரும்புகிறாயானா இவன் பிரச்சனைக்கு வேற வேற வழியில் தீர்வை தேடி கொண்டு இருக்கிறான். பாருங்க, ஆண்டவர் அடுத்து சொன்ன ஒரு வார்த்தை, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். அப்படின்னா உன் பிரச்சனை மாறிடுச்சுப்பா, இனி நீ சுகமாக வீட்டுக்கு போகலாம். இன்று ஆண்டவர் கேட்கிறார், வியாதியிலிருந்து வெளியே வர விரும்புகிறாயா? கடனிலிருந்து வெளியே வர விரும்புகிறாயா? பிசாசின் கட்டிலிருந்து வெளியே வர விரும்புகிறாயா? விரும்புகிற நீ வாஞ்சித்தால், அதை விருப்பப்பட்டினா நிச்சயமாகவே விடுதலை நிச்சயம். அப்போ பாருங்க, ஒரு மனிதனுக்கு விடுதலை வேண்டுமென்றால் இயேசு அண்டை வர வேண்டும். அடுத்தது அவரிடத்தில் வாஞ்சியாக இருக்க வேண்டும். மூன்றாவது இந்த பாரம் சுமை இதிலிருந்து விடுதலை பெற விசுவாசம் நம்பிக்கை வேணும். முதலாவது வரணும், ரெண்டாவது விருப்பப்படணும், மூன்றாவது விசுவாசிக்கணும். சங்கீதம் 22:4 எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். நம்பிக்கை விசுவாசம் ரெண்டும் ஒன்று தான். எந்த பிரச்சனையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், பிரச்சனைகளிலிருந்து அவர் விடுவிக்க வல்லவர் என்பதை நம்புங்க. பிரச்சனைகள்லேருந்து அவர் விடுவிப்பார், அதை விடுவிக்க அவரால் முடியும். ஏன்னா வேதம் சொல்லுது, விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற செய்யும். விடுதலை பெற விசுவாசம் நம்பிக்கை அவசியம். இப்போ எந்த காரியத்திலேருந்து விடுதலை பெறணுமோ அதிலிருந்து நான் விடுதலை பெறுவேன் அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கணும், நம்பணும். இப்போ மூன்று காரியத்தை சொல்லியிருக்கிறேன். முதலாவது விடுதலை பெற இயேசுவண்டை வரணும், ரெண்டாவது விருப்பப்படணும், மூன்றாவது விசுவாசிக்கணும், நம்பணும், நான்காவது இந்த பாரமான சுமையிலிருந்து விடுதலை பெற ஜபிக்கணும். சங்கீதம் 50:15 சொல்லப்பட்டிருக்கு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவ. அப்போ பாருங்க, அவரை நோக்கி கூப்பிடும்போது விடுதலை, இந்த பாரம் போயிடும், சும்மா போயிடும். அவரை நோக்கி ஜெபிங்க, கூப்பிடுங்க, இயேசுவே என்று கூப்பிடுங்க, விடுதலை நிச்சயம். பார்வை இல்லாதவன் பாருங்க, தாவீதின் குமாரனேன்னு சொன்னான், பார்வை கிடைத்தது. அப்போ பாருங்க, உங்கள் சூழ்நிலை, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாரம், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சுமைகளை மாற்ற இயேசுவை நோக்கி கூப்பிடணும். அவரை நோக்கி கூப்பிடுங்க, ஆபத்து நீங்கும். எந்த ஆபத்தில் மாட்டிட்டு இருக்கீங்க, அதுலேருந்து விடுதலை கிடைக்கல. ஆண்டவர் சொல்றார், இந்த ஆபத்தை மாற்ற என்னால் முடியும், உன் கண்கள் காணும்படி அற்புதங்களை செய்ய என்னால் முடியும், மனுஷனால் கூட அது தேவனால் கூடும். அப்போ ஜெபிங்க கர்த்தரை நோக்கி. அப்போ ஒரு மனுஷனுடைய பாரம் சுமை இதிலிருந்து விடுதலை பெற முதலாவது இயேசுவண்டை வர வேண்டும், ரெண்டாவது வாஞ்சை விருப்பப்பட வேண்டும், மூன்றாவது நம்பிக்கை விசுவாசம் வேண்டும், நான்காவது ஜெபிக்க வேண்டும். ஐந்தாவது காரியத்தை சொல்லுகிறேன், இந்த பாரம் சுமையிலிருந்து விடுதலை பெற யோவான் 8:32 வசனம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்போ விடுதலை, இந்த பாரம் சுமையிலிருந்து விடுதலை வரணும்னா சத்தியத்தை அறியணும். விடுதலைக்கான வழி சத்தியம். சத்தியம்னா என்ன? வேத வசனங்களை அறியணும், அதை கேட்கணும், வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா வேத வசனங்களில் ஜீவன் இருக்கிறது, உயிரோட்டம் இருக்கிறது. அது உங்கள் வாழ்க்கையை மாற்ற வல்லதாக இருக்கிறது, உங்கள் வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறது, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாரத்தையும் சுமையும் நீக்குகிறதா இருக்குது. அப்போ வசனத்தை நான் விசுவாசிக்கணும், அதை ஏற்றுக்கொள்ளணும், அதை கேட்கணும். சூழ்நிலைக்கு மட்டும் வசனங்களை கேட்கிறவர்களாக இருக்கக்கூடாது. வசனம் என் வாழ்க்கையின் முடிவு மட்டும் இந்த வசனம் என்னை நடத்தும். அனுதினமும் கர்த்தர் என்னோடு பேசணும். இந்த வசனம் மட்டுமே என்னை என்ன பண்ணும், இனி சிக்கிக்கொள்ளாதபடி என்னை பாதுகாக்கும், என்னை நடத்தும், என்னை போதிக்கும், உணர்த்தும், என்னை ஆசீர்வதிக்கும். அந்த எண்ணம் நமக்குள்ளே இருக்கும்போது நிச்சயமாகவே பாரமும் சுமையும் உங்கள் வாழ்க்கையை விட்டு நீங்கி போகும். 5 காரியங்களை சொல்லியிருக்கிறேன். முதலாவது என்ன சொன்னேன்? பாரம், இதுலேருந்து விடுதலை பெறணும், சுமை இதுலேருந்து விடுதலை பெறணும் என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு இயேசுவாண்ட வரணும். ரெண்டாவது என்ன செய்யணும்? விருப்பப்படணும், வாஞ்சி உள்ளவர்களாக இருக்கணும். மூன்றாவது என்ன செய்யணும்? விசுவாசம், நம்பிக்கை வைக்கணும். நாலாவது ஜெபிக்கணும். ஐந்தாவது வேத வசனங்களை தியானிக்கணும், கேட்கணும். ஆறாவது காரியம், இந்த பாரம் சுமையிலிருந்து விடுதலை பெற 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அப்போ பொல்லாத ஆவிகளிலிருந்து விடுதலை பெற பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வேணும். ஏன்னா பொல்லாத ஆவின்னு ஒன்று இருக்குது, பரிசுத்த ஆவின்னு ஒன்று இருக்குது. பொல்லாத ஆவி என்ன பண்ணும்? நம்ம வாழ்க்கையை கெடுக்கும். பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவார்? நடத்துவார். பொல்லாத ஆவி நம்ம வாழ்க்கையில் வியாதியையும் பொல்லாத சிந்தனைகளையும் கேடுகளையும் உண்டாக்கும். பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தி நம்மை என்ன பண்ணுவார்? சத்தியத்தின் பாதையில் நடத்துவார். அப்போ பரிசுத்த ஆவி உங்களுக்குள் வரும் பொழுது விடுதலை உண்டாகும். அப்போ பரிசுத்த ஆவியானவருக்குள்ளே நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, உங்கள் சுமைகளை நீக்கி விடுவிக்கிற தேவனாகிய கர்த்தர் நான் சொன்னார். அப்போ எதெல்லாம் சுமை? அக்கிரமம், அதாவது அக்கிரமம் ஒரு சுமை, சஞ்சலம், நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை, துக்கம் ஒரு சுமை. அடுத்தது என்னது? பாரம்பரியம், சடங்காச்சாரம், மனிதர்கள் உண்டாக்கக்கூடிய சுமை. இதிலிருந்து விடுபட முதலாவது இயேசு அண்டை வர வேண்டும். ரெண்டாவது அவர் வாஞ்சிக்கணும். மூணாவது என்ன பண்ணணும்? விசுவாசிக்கணும், நம்பணும். அடுத்தது ஜெபிக்கணும். அடுத்தது என்ன பண்ணணும்? சத்திய வேத வசனத்துங்களை வாசிக்கணும். அடுத்துக்கு என்ன பண்ணணும்? அடுத்தது என்ன பண்ணணும்? பரிசுத்த ஆவிக்குள்ளே வாழ்க்கை வாழணும். ஆண்டவர் பாருங்க, இந்த பாரத்திலிருந்து சுமையிலிருந்தும் விடுதலையை கொடுத்து என்ன பண்றாராம் தெரியுமா? எதுக்கு இந்த விடுதலையாம் தெரியுமா? நானே தேவனாகிய கர்த்தர்னு அறிந்து கொள்வீங்க. ஆனால் இந்த விடுதலை எதற்கு? சகரியா 8ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில், அவர்களை அழைத்து கொண்டு வருவேன், அவர்கள் எருசலேமின் நடுவிலே குடியிருப்பார்கள், அவர்கள் எனக்கு உண்மையும் நீதியுமான ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, உங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி உங்களை அழைத்து வந்து என்ன பண்ணுறாராம்? எருசலேமின் நடுவிலே குடியிருக்க பண்ணுகிறாராம். உண்மையின் நீதியான ஜனமாக மாற்றுவாராம். மாற்றிட்டு உங்கள் வாழ்க்கையில் அவர் தேவனாகிய கர்த்தராக இருப்பார். அப்படின்னா உங்களை கொண்டு வந்து திருச்சபைக்குள்ளே வைத்து இவர்கள் மற்றவர்கள் உங்களை பார்க்கும் பொழுது நீங்கள் உண்மை உள்ளவர்கள், நீதி உள்ளவர்கள், இவர்கள் இயேசுவின் ஜனம் என்று சொல்லத்தக்கதாய் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காகத்தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாரத்தையும் சுமையும் அவர் நீக்குகிறவராக இருக்கிறார். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, உங்கள் சுமைகளை நீக்கி விடுவிக்கிற தேவனாகிய கர்த்தர் நான் என்று சொல்லியிருக்கார். அது விசுவாசிங்க. அக்கிரமம் எனும் பாரம் சுமை நீங்கும், சஞ்சலம், நிர்பந்தமான சூழ்நிலை, துக்கம் எனும் பாரம் சுமை நீங்கும், மனிதர்களால் உண்டாகும் பாரம் சுமை நீங்கும். இயேசுவண்ட வாருங்க, உங்க பாரங்களை நீக்கி இளைப்பாறுதல் தர அவர் வல்லவராக இருக்கிறார். வியாதி எனும் பாரம், கடன் எனும் பாரம், பிசாசின் தாக்குதல் எனும் பாரம் நீங்கும். விசுவாசிக்கணும், விசுவாசிக்கணும், நம்பணும். இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிடணும், அவரை நோக்கி ஜெபிக்கணும், வேத வசனங்களை ஏற்றுக்கொள்ளணும், அதை கேட்கணும், அதன்படி வாழ்க்கை நடத்தணும், பரிசுத்த ஆவிக்குள்ள வாழ்க்கை வாழணும். உங்கள் பாரங்கள் சுமைகள் விலங்கும். இயேசுவானவர் உங்கள் தேவனாய் இருப்பார், உங்களை நடத்துவார், உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி ஆசீர்வதிப்பார்.
இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மேன்மையை கொண்டு வந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எல்லா சுமைகளையும் நீக்க வல்லவர் இயேசுவானவர். உங்கள் வாழ்க்கையை விடுவிக்க வல்லவர் இயேசுவானவர். அவர் வார்த்தை விசுவாசிங்கள். இந்த நாளில் சொல்லியிருக்கிறார், உங்கள் சுமைகளை நீக்குவேன் என்றால் நீக்குவார், விடுவிப்பேன் என்றால் விடுவிப்பார். ஆனால் ஆண்டவரிடத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக்கொடுங்கள், உங்கள் குடும்பங்களை ஒப்புக்கொடுங்கள், உங்கள் எதிர்காலங்களை ஒப்புக்கொடுங்கள். குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இரட்டை மனதோடு ஆண்டவர் விடுதலை தந்தால் இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், ஆண்டவர் விடுதலை தந்த பிறகு நம் வாழ்க்கையை இப்படி மாற்றிக்கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டு பல கண்ணிகளிலும் பல வலைகளிலும் சிக்கிக்கொள்ளாதிருங்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சுமைகளை நீக்கி விடுவிக்க இயேசு வல்லவர், விடுவித்திருக்கிறார். இந்த விடுதலை அனுபவியுங்கள், ஆசீர்வாதமாக இருங்கள் என்று இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.